அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து நிறைய செய்திகளில் படிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது உணவு, அந்த உணவு வந்து சுகாதாரம் இல்லாமல் தயாரிக்கப்பட்ட உணவை நிறைய இடங்களில் வந்து கெட்டுப்போன இறைச்சிகளை வச்சு தயாரிக்கப்பட்ட உணவை சாப்பிட்டு நிறைய பேர் உயிரிழக்கக்கூடிய சம்பவங்கள் கூட நிறைய நடந்திருக்கு. அதெல்லாம் கூட நம்ம வந்து செய்திகளில் பார்க்குறோம். இன்றைக்கி நிறைய பேர்களுக்கு இல்லாத, அதாவது நிறைய பேர்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த உணவு விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாக்கு டேஸ்ட் மட்டும்தான் விரும்புது. அந்த இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆபத்து, இது வந்து சுத்தமான முறையில் சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்டதானா அப்படிங்கிறத வந்து புத்தியும் சரி மனசும் ஏற்றுக்க மறுக்குது. நாக்கில் இருக்கக்கூடிய அந்த சுவை உணர்வு மட்டுமே வந்து அந்த நேரத்தில் நிறைய பேருக்கு பெரிய விஷயமா தெரியுது. அதனால் என்ன பண்ணுறாங்க, கண்ட இடங்களில் ரோட்டில் கண்ணா பின்னான்னு சுகாதாரம் இல்லாத முறையில் தயாரிக்கப்பட்ட உணவுகளை வந்து அடித்து நொறுக்குறாங்க, வாங்கி உள்ளே தள்ளுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியில் என்ன பண்ணுறாங்க, அவஸ்தைப்படுறாங்க. இதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் அவங்களுடைய உடம்பு அதை ஏற்றுக்க முடியாத நிலைமையில வந்து உயிரிழப்பு ஏற்படுது. இப்போ இந்த ஒரு வீடியோ பாருங்கள், நிறைய இடங்கள்லேயே வந்து பாருங்கள், அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறதே வந்து தெரியாது. அதாவது என்னென்ன நம்ம ஒரு பெரிய கடாயோ ஏதோ ஒன்று வச்சு என்னென்னலாமோ பண்ணுறாங்க, எதை எதெல்லாமோ போடுறாங்க. கடைசியில் ஒரு கிளறு கிளறுறாங்க, அதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு கொடுக்குறாங்க, அதையும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. கடைசியில் வந்து அதுக்கு உண்டான பலனை வந்து அனுபவிக்கிறாங்க. இப்போ ஒரு வீடியோ வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதே தெரியாது. இன்னும் கொஞ்ச நாளில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தான் வந்து மிச்சமாக இருக்கும். அதாவது ரோட்டையோ இல்லைன்னா அந்த ஏரியாலேயே கூட்டி பெருக்கி அந்த கிடைக்கிற குப்பைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் ஒரு கடாயில் போட்டு வறுத்து கிறுத்து ஏதோ ஒன்று பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சு தந்தால் அதை கூட சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமை தான் வரும் அப்படின்னு தான் வந்து சொல்லுது. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் தெரியல. ஏன்னா உணவு விஷயங்களில் நிறைய பேருக்கு, சாப்பாடு விஷயங்களில் நிறைய பேருக்கு இந்த விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக நான் சொல்ல வரக்கூடிய ஒரு விஷயம். உணவு விஷயங்களில் விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ஆயுள் நீண்ட காலம் இருக்கும். இல்லைன்னா சீக்கிரமாக போய் சேர வேண்டியதுதான்.